கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவங்களா இல்லையா, தேவனை அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவ நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது நமக்கு ஒரு விசுவாசம் இருந்ததில்லை. ஆனால் அந்த விசுவாசம் நம்ம வாழ்க்கையில் வந்து போக போக அது ஒரு எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே அந்த விசுவாசத்தில், அந்த பழைய விசுவாசத்துல அப்படியே இருக்கும் இல்லையா. இது ஏன் நீங்கள் யோசிச்சு பார்த்தது உண்டா? நமக்கு அந்த விசுவாச கிரியைகளே இல்லை. ஏன்னா கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு நம்ம படிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் அந்த விசுவாசத்துக்குரிய கிரியைகள் எதுவுமே இல்லாமல் நாங்கள் விசுவாசிக்கிறோம் கடவுளே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் கடவுளே சொல்லிட்டு நம்ம தேவனுடைய விசுவாசத்தை நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து அபியாசப்படுத்துறது இல்லை. சில பேர் பார்த்திங்கன்னா விசுவாசத்தை வந்து அப்படியே காத்துக்கொள்வாங்க. இல்லை தேவனுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய வீட்டை விட்டுருப்பாங்க, பிள்ளைகளை விட்டுருப்பாங்க, இல்லை ஈவன் வந்து அப்பா அம்மா விட்டுட்டு எனக்கு சொத்து வேண்டாம், வேலை வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுட்டு ஏசப்பாக்காக வந்திருப்பாங்க. அந்த விசுவாசம் வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து வளராமல் அவங்க வந்து இன்னும் ஒரு ஸ்டாக்னேட் அப்படியே இருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பழைய மனுஷன் வந்து இன்னும் களையப்படலை. ஏன்னா வசனம் சொல்லுதுல, எபேசியர் 4:22 நீங்கள் வாசிங்கன்னா, அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம்போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு இல்லையா. நம்ம பழைய மனுஷனை வந்து இன்னும் களைந்து போடவே இல்லை இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுது இல்லையா, வசனம் அழகாக சொல்லுது இல்லை. நீங்கள் 21 பார்த்தீங்கன்னா, இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவராலே போதிக்கப்பட்டீர்களே. நம்ம யாரால போதிக்கப்பட்டிருக்கிறோம்? ஏசப்பானால நம்ம போதிக்கப்பட்டிருக்கிறோம் இல்லை. நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், வேதத்தில் நிறைய தேவனை பற்றி அறிகிறோம். ஆனால் நிறைய பேர் என்னென்னா வேதத்தை வந்து ஒரு புக்கு மாதிரி படிக்கிறாங்கல்ல. எப்படின்னா வந்து எனக்கு அதுலேருந்து ஒரு நாலேஜ் கிடைக்குமா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. பட் ஆனால் நம்ம எப்படி படிக்கணும்னா வேதத்தில் ஏசப்பாவை நம்ம தேடுறோம். ஏசு கிறிஸ்து எந்த மாதிரி வாழ்ந்தார், ஒவ்வொரு இடத்துலையும் அவர் எந்த மாதிரி ஒரு டெசிஷன்ஸ் மேக் பண்ணார், எப்படி தேவனையே சார்ந்திருந்தார், அவருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும் போது தான் நம்ம வந்து அந்த விசுவாச வாழ்க்கையில் வளரவே முடியும். இல்லைன்னா வந்து நம்ம வேதம் வந்து ஒரு புக்கு மாதிரி, ஹிஸ்ட்ரி புக் மாதிரி படிச்சுட்டு அந்த வேதத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணாமே நம்ம போயிடும் இல்லையா. இன்றைக்கி நம்ம கடவுள் சொல்கிறார், நீ வேதத்தை வந்து நீ படிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை நீ படி. அவருடைய வாழ்க்கையை உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம பழைய மனிதனை களைந்து போட முடியும் இல்லையா. ஏன்னா வந்து அப்போதான் வந்து இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்தை நம்ம தரித்து கொண்டவராக இருக்க முடியும் இல்லையா. நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் நீங்கள் பாருங்களேன். ஆபிரகாம் இனிஷியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசப்பா கூப்பிட்டனால அவர் என்ன பண்ணுவார், தன் ஊரோட கல்தேயர் தேசத்தில் விட்டு வெளியே வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நிறைய அந்த விசுவாசத்தில் நிறைய டெஸ்ட் இருக்குது. என்ன அதாவது அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தன் மகனையே வந்து பலியாக கொடுக்க சம்மதிக்கிறார் இல்லை. அது மட்டும் அவர் இல்லைங்க, அவருடைய சொந்த வாழ்க்கையில் இல்லையா, அவர் விட்டு கொடுக்குறது நிறையா இருந்தாலும் அவர் சொந்த வாழ்க்கையில் நிறைய டிரான்சிஷன். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து லோத்து ஊழியர்களோட சண்டை நடக்குது இல்லையா. ஆபிரகாம் ஊழியர்களுக்கும் லோத்து ஊழியருக்கும் சண்டை நடக்கும்போது அங்கே யார் இறங்கி போறாருன்னா ஆபிரகாம் இறங்கி போறார் இல்லையா. ஏன்னா இவர் வந்து ஒரு பெரியப்பா இல்லைன்னா ஒரு சித்தப்பாவாக இருப்பார் லோத்துக்கு. இவர் இல்லை தன் தாழ்மையின் ரூபம் எடுத்து அவர் என்ன பண்ணுறாரு, நீ லெஃப்டில் போனால் நான் ரைட்டில் போகலான்னு சொல்லி அந்த மாதிரி தாழ்ந்து எடுக்கிறார். அதே மாதிரி சோதோம் கொமோரால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அழிக்க போகிறார். ஆனால் அவருக்காக இல்லையா, ஏன்னா நம்ம நிறைய நேரம் வந்து என் சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டான் எங்கள் அண்ணங்காரன், என் தம்பி என் சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டான், என் அக்கா எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லி குறை சொல்கிற இடத்துல அதே தான் பண்ணார் லோத்து இல்லையா? யோர்தான் நதியில் இருக்கிற எல்லா பச்சை பசேலான எல்லா இடத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனாலும் அவர் பாருங்களேன், லோத்துக்காக அவர் ப்ரேயர் பண்ணுறார். அந்த இருதயம் தாங்க அடுத்த மக்களுக்காக இல்லையா? ஏசப்பா அதை தானே சொல்கிறாங்க, உன்னோட விரோதிக்காக நீ ப்ரேயர் பண்ணு. ஆபிரகாம் பாருங்களேன், அந்த வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கிறார் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து லோத்து கேட்டதெல்லாம் கொடுத்தார். அடுத்தது லோத்து சண்டை போட்டு போனாலும் அவர் என்ன பண்றாரு, அவருக்காக அவர் ப்ரேயர் பண்றாரு. மூணாவது பார்த்தீங்கன்னா, லோத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க இல்லை, அவர் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா? ஆனால் இவர் போய் இவருடைய சொந்த மக்களை கூட்டிட்டு போய் லோத்தை காப்பாத்திட்டு வர்றார். அதுதாங்க அந்த அன்புங்கிறது இல்லையா? இயேசு கிறிஸ்துவோட அன்பை வந்து ஒவ்வொரு நாளும் அவர் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் பாருங்களேன், எனக்கு என்னோட எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு போயிட்டான், எல்லாத்தையும் அவர் எடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னாலும் நான் என்ன பண்றேன், அவருக்காக நான் போய் எனக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் பாருங்களேன், சோதோ ராஜா வந்து அவருக்கு வந்து நிறைய கொள்ளையாடின பொருட்களை பங்கு கொடுக்குறார். அவர் சொல்றார், நீ கொடுக்காத, எனக்கு ஆசீர்வாதம் தேவன் கொடுப்பாரு, உன் வீட்டிலேருந்து ஒரு சிரட்டை கூட நான் எடுத்து வர மாட்டேன்னு சொல்லி சோதோம் ராஜாவுக்கு சொல்றார். அதுதான் தேவனோடு உறவாடுகிற ஒரு வாழ்க்கை இல்லையா? அந்த காலத்துல BIBLE கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் தேவனை பற்றி அவர் எப்படி தெரிஞ்சிருப்பார் யோசிச்சு பாருங்களேன். ஆபிரகாம் எப்படி அவ்வளோ விசுவாசமா இருந்தார், எப்படி தேவனை குறித்து அவ்வளோ தெரிஞ்சு வச்சிருந்தார், எவ்வளோ உத்தமமான வாழ்ந்தாருன்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் ஏசப்பாட்ட பேசியிருப்பார் இல்லையா? பிதாவோட பேசிட்டே இருந்திருப்பார். நீங்க என்ன சொல்றீங்க கடவுளே, இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கேட்டு கேட்டு அந்த பழைய மனிதனை களைந்து போட்டு ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக. அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து பணத்தின் மேலே ஆசையே இல்லை. இல்லை, சாராள் இறந்து போகிறாங்க, அவளுக்கு வந்து பிதைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதுக்கு கூட அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க அந்த மக்கள் இல்லையா? ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, நான் உனக்கு ஃப்ரீயாலாம் நான் வாங்க மாட்டேன், பொருளாசை கிடையாது அவருக்கு இல்லையா, நான் காசு கொடுத்து 400 சேக்கல் கொடுத்து நான் வாங்குறேன்னு சொல்லி அவர் அந்த இடத்த வாங்குறார். அதாவது வெளிப்பிரகாரமான விசுவாசம் மட்டும் இல்லை, உள்ளேயும் வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமாய் அவர் மாறிக்கொண்டே இருக்கிறார். அதுதான் இல்லை நம்ம இன்னைக்கு யோசிச்சு வைப்போம், நம்மளுடைய பழைய வாழ்க்கை இல்லையா, பழைய மனுஷன் என்ன இருக்கு. 4:31 நீங்கள் வாசிச்சீங்கன்னா எபேசியர்ல கசப்பு, கோபம், முறுக்கம், கூக்குரல், தூஷணம், இல்லை மற்ற எந்த துர்க்கணமும், இது எல்லாத்தையும் நம்ம வெளியெடுத்து போகும்போது நம்ம பழைய மனுஷன் எல்லாம் கலைந்து போட்டு புதிய மனுஷனாக மாறிடுறோம் இல்லையா? தேவனுக்கு பிரியமாய் நம்ம மாறி நம்மளை பார்க்குறவங்க வந்து ஏசப்பாவை பார்க்குற மாதிரி மாறிடுவாங்க இல்லையா? அப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து தேவனிடத்துல மற்ற மக்களை நம்ம கூட்டிகிட்டு வர முடியும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.